அவர்களே, அஜித் அவர்கள் வழக்கமாக எந்த ஒரு பேட்டி அளிக்க மாட்டார், எதுலையும் கலந்துக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு என்ன பண்ணார் அப்படின்னா, சமீபத்தில் பேட்டி அளிச்சிருந்தார் இல்லைங்களா? அவர் பேட்டி கொடுக்கறத நல்லா கவனிச்சிருந்தாலே தெரியும், அவர் வந்து இப்போ விஜய்ன்னு சொல்லலப்பா, அவர் வந்து பொதுவாக சொல்கிறாரு அப்படின்னு. ஆனால் வந்து அவர் சொன்ன எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்படியே வந்து திரிச்சு பண்ணியிருக்காங்க, அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து என்ன அந்த போட்டியில் என்ன சொல்லியிருக்காரு, அவர் வந்து விஜய் வந்து நான் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லலை, நான் பொதுவாக தான் சொன்னேன், அதை வந்து ஊடகங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து என்னென்ன சொன்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. பொதுவாக அஜித் அவர்கள் வந்து எந்த ஊடகங்களுக்கும் பேட்டி அளிக்க மாட்டார். அதையும் மீறி அந்த ஒரு போட்டி அளி ஒரு பேட்டி அளிச்சிருக்கிறாரு. அதையே வந்து திரிச்சு போட்டதுனால இப்போ இதை பற்றி அவர் யோசிக்கிற நிலைமைக்கு வந்து அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அப்படியே நான் அந்த பேட்டியில் வந்து என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத அவரே வந்து விரிவாக சொல்லியிருக்கிறாரு. நான் அந்த ஆங்கில ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்தேன் இல்லையா, அது எதுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்காக தான் நான் வந்து அவங்களுக்கு இது போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த பேட்டியை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் இதில் வந்து பரபரப்பு எதுவும் எதிர்பார்க்கல, ஏன்னா இப்போ இருக்கிற எல்லா விஷயத்தையுமே பரபரப்பாக தான் கொண்டு போகிறாங்க. ஆனால் வந்துட்டு எனக்கு எதிராக பேசப்படுற அந்த நேர்மறை இருக்குது இல்லைங்களா, நான் அது கூடவே வாழ்ந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. என்னோட பேட்டியை விஜய்க்கு எதிராக பேர் சொல்லி தான் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. விஜய்க்கு எதிராக வந்து கட்டமைக்க சில பேர் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி பேசுகிறவங்களாம் அதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்றைக்குமே விஜய்க்கு நல்லது மட்டும்தான் நினச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் விஜயை வாழ்த்தி கூட இருக்கிறேன், எல்லாரும் குடும்பத்தோட சந்தோஷமா இருங்கப்பா அப்படின்னு வாழ்த்திருக்கிறாரு. அப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு காலத்தில் சினிமாவுக்குன்னு தனியாக பத்திரிக்கையாளர் இருந்தாங்க, அரசியலுக்குன்னு தனியாக பத்திரிக்கையாளர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பார்த்தோம் அப்படின்னா, சினிமா ஊடக பத்திரிக்கையாளரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அரசியல் பக்கம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் பேசின அந்த விஷயத்த சில ஊடகங்கள் வந்து சரியாக கொண்டு போய் சேர்க்கலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனக்கும் விஜய்க்கும் மோதல், என்னோட ரசிகருக்கும் அவங்களோட ரசிகர் இடையில பெரிய போர் அப்படின்லாம் மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கரூரில் நடந்தது ஒரு துரதிருஷ்டமான ஒரு சம்பவம். பப்ளிக்கில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சில விதிமுறைகள் இருக்குது, அது வந்து நான் உட்பட எல்லாருக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பப்ளிக்கில் ஒரு விஷயத்தை எப்படி ஃபாலோ பண்ணணுமோ அப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் சொல்கிற இந்த கருத்துக்கள் தப்பாக புரிஞ்சிக்கப்படாது அப்படின்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு பேசும்போதே. ஒரு சில ஊடகங்கள் வந்து ரசிகர்கள் மேலேயே வந்து பழிய போட பழிய போடுறாங்க, ஆனால் இதில் நான் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அவர் ஒரு ஃப்ளாஷ்பேக்கும் சொல்கிறாரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அஜித் அவர்களோட அப்பா இறந்தாங்க இல்லைங்களா, அப்போ வந்து பல ஊடகங்கள் வந்து அதை பதிவு பண்ண தான் விரும்பினாங்க. அதாவது இறந்து போன ஒரு உடல், அதை பதிவு பண்ணுறதுக்காக அவங்களோட உயிரை பணையம் வச்சு வீடியோ எடுக்க முன் வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு சில ஊடகங்களே இந்த மாதிரி இருக்கும்போது ரசிகர்களையோ அவங்களையோ எப்படி வந்து குறை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த நடந்த சம்பவத்துக்கு நானும் வந்து அந்த குற்றத்துக்கு பொறுப்பானவன் தான். அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எல்லாருமே தான் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாரு, அவர் உட்பட. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, தவறுகள் வந்து என்னிடமும் இருக்குது, மக்களாகிய நாம் தான் வந்து உரிமைகளை பெற வந்து கடமைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுதான் வந்து ஓட்டு. நான் இங்கேன்னு இல்லைங்க, எங்கே இருந்தாலும் வந்து ஓட்டு போடுற சமயத்தில் வந்து நான் கண்டிப்பாக போய் ஓட்டு போடுவேன், அப்போ தான் வந்து இந்த எனக்கான கடமையை நான் கரெக்டாக செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அவர். அப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து அரசுக்கிட்ட இருந்து எந்த ஒரு ஃபண்டும் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சினிமா படங்கிறது நம்ம கலாச்சாரத்திலே ஒரு அங்கமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அது கூட உண்மைதான். எத்தனை பேரால் சொல்ல முடியும், நான் இது வரைக்கும் ஒரு சினிமா படம் கூட பார்க்கல, நான் சினிமா படம் ஒரு படம் கூட பார்த்ததே இல்லைன்னு யாரையும் சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ அதுக்கு ப்ரொமோட் பண்ண வேணாம்ப்பா, இந்த மோட்டார்ஸ்லாம் இருக்குல்ல அதுக்கு ப்ரொமோட் பண்ணுங்களேன் ப்ளீஸ், இதுக்கு ப்ரொமோட் பண்ணுங்களேன்னு சொல்லி ரெக்வெஸ்ட்டாக சொல்கிறாங்க அவங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால தான் நான் என்னோடய ரேஸ் வீடியோக்குள்ளே வந்து பகிர்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு அஜித் சொல்லியிருக்காருங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சில சமூகங்கள் சுரண்டப்பட்டு துன்புறுத்தலுக்கும் ஆளாக்கப்படுறாங்க. அது போன்ற மக்களின் உரிமைகளுக்கு குரல் கொடுக்க கட்சிகளும் மக்களால் தேர்வானவரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் வந்து சில உள்நோக்கங்களோடு பாதிக்கப்பட்டவங்களுக்கு குரல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில போலி சமூக ஆர்வலர்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது போன்ற போலிகளால் மூளை செலவாகாமல் இருக்க மக்கள் விழிப்புடனும் இருக்கணும் அப்படின்னு அவர் கருத்து சொல்லியிருக்காருங்க. நாம் நச்சு கலந்த சமூகமாக மாறிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, எழுதி வச்சுக்கோங்க, எனது இந்த பேட்டி இருபது வருஷம் கழித்து பெரிய பேசும் பொருளாக மாறும்னு சொல்லியிருக்காருங்க. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் முதல்ல பாருங்க. பார்க்க தகுதியான படம்னு நினச்சிங்கன்னா இருந்ததுன்னா என்னுடைய படத்தை போய் பாருங்கள். நான் உங்களை புஷ்லாம் பண்ண மாட்டேன், ஆனால் வந்துட்டு இதுக்காண்ட இன்ஃப்ளூயன்ஸ்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ரேஸில் வந்து சாதிச்சு நான் பெருமை சேர்ப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். இதுக்காக தான் என்னோடய உடல் ஆன்மா எல்லாத்தையும் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதில் என் உயிர் போனாலும் பரவாயில்ல, உங்களுடைய அன்பு ஆதரவு வாழ்த்துக்களுக்கு மிக்க நன்றி, தமிழகமே விழித்துக்கொள், அன்புடன் அஜித் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
ரசிகர்களுடைய அன்பு எங்களுக்கு தேவைதான், அதுக்காக கடுமையாக உழைக்கிறோம். ஆனால் நான் அந்த அன்பை வெளிப்படுத்த உயிரை பணையம் வைக்க வேண்டாம். முதல் நாள் முதல் காட்சி கலாச்சாரத்தை ஊடகங்கள் ஆதரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. நடிகர் அஜித்குமாரோடைய இந்த கருத்து பெரும் கவனம் பெற்று வந்துட்டு இருக்கு. நடிகர் விஜயின் ஆதரவாளர்கள் நடிகர் அஜித்குமார் வந்து தங்களுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ளதாகவும், எதிர்த்தரப்பினரோ நடிகர் அஜித்குமார் விஜய்க்கு எதிராக கருத்து தெரிவித்ததாகவும் கூறி வந்துட்டு இருக்காங்க. இது இந்த வர இன்று வரைக்கும் சமூக வலைதளங்களில் விவாதமாயிட்டு இருக்குங்க. இதை பற்றின உங்களோட கருத்து என்னென்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you thank you for வாட்சிங் my channel.